ஹாய் ஹலோ வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் ராம்யோகா மகிழன்.
உங்கள் ramyoga மகிழன்.
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ, நாங்க எப்படான்னு காத்துட்டு இருந்த வீடியோ அப்படின்னே சொல்லலாம். என்ன பாத்தீங்கன்னா, இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயமும் இருக்கு, ஒரு கெட்ட விஷயமும், பெரிய பெரிய கெட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்கு.
ஃபஸ்ட்டு வந்து நல்ல விஷயத்தையே நான் தொடங்கிடுறேன். இன்றைக்கி வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து என்னை பெற்ற தாய்க்கு இன்றைக்கி பிறந்தநாள். விஷ் you happy birthday அம்மா.
விஷ் you happy birthday அத்தை. லைஃப் லாங் எல்லாத்தோடையும் சந்தோஷமா இருக்கணும்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்கள் போகலையா கீரமங்கலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து டபுள் மைண்டாக இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து போக முடியலை, சூ சூழ் சூழ்நிலையில் இருக்கேன், போக முடியலை. பட் ஆனால் போகிற இதுவும் இருக்குது, ஆனால் போக முடியாமையும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி எப்படியும் டைம் பத்தாது எனக்கு எப்படியும். சரி, அதனால் வந்து சின்ன விளாக்காக அப்படியே
எங்களுக்கு வந்து பர்த்டே வீடியோக்குள்ள போயிடுவோம்.
ஆ
நம்ம சேனல் புதுசாக ஏதாச்சும் பாக்குறீங்கன்னா அப்படி பெல்லைக்கான அங்கடிக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கிளிக் பண்ணிடுங்க, போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஆ ஜஸ்ட் சொல்லிடுறேன், இன்னைக்கு வந்து பர்த்டே வந்து எங்களுக்கு சத்தியமா எங்களுக்கு தெரியாது.
என்ன வீடியோ அப்படின்னா வந்து தெரியாது.
ஆனா இந்த மந்த்துன்னு தெரியும், இன்னைக்குன்றது எங்களுக்கு தெரியலன்னா நாங்க கூட போயிருப்போம். ஏன்னா இருபத்தி நாலாம் தேதி நம்ம போக வேண்டியது இருக்கு, இருபத்தி ரெண்டாம் தேதியும் போக வேண்டியது இருக்கு. நம்ம அந்தந்த கேப்ல போக முடியாது, திருப்பி திருப்பி போய் அலைய முடியாது. சரி ஓகே, நம்ம வந்து போவோம் போக வேணாம் அப்படின்ற ரெண்டு மைண்ட்ல தான் இருந்தோம். சரி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இப்போ கோயிலுக்கு எதுக்காக போறோம்னா, கோயிலுக்கு போற பிளான் வந்து முந்தானத்தே நாங்க பிளான் பண்ணிட்டோம். லீவ் இருக்கப்ப போயிட்டு வந்தோம்னு பார்த்தா இன்னைக்குன்னு பார்த்தா எங்க எங்க ஊர் சைடு வந்து கேதம். அதனால அப்பா வந்து அங்க போயிட்டாங்க. அப்பாவோட சொந்தக்காரவங்க, அதனால அங்க அருப்புக்கோட்டைக்கு போயிட்டாரு. நாங்க பாத்தீங்க அப்படின்னா இதுதான் கேப்பு, இந்த கேப்ல தான் நம்ம கோயிலுக்கு போகணும். ஏன்னா ஒரு ரெண்டு விஷயங்கள் எங்களோட மைண்டை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கு. ஆஹ் கெட்ட விஷயங்கள்னா நிறைய கெட்ட விஷயங்கள் இருக்கு, அதை நம்ம ஷேர் பண்ண நாங்க விரும்பல. ஆஹ்
போ போ அப்படியே இல்லை, வண்டியில் போகும்போது அப்படியே எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறோம்.
ஆமா, ஷேர் பண்ண முடியாது, ஏன்னா அது ரொம்ப மனசுக்குள்ள போட்டு குடையிற ஒரு கெட்ட விஷயங்கள்னால சேர்க்க சொல்லிட்டாங்க.
பைத்திய ஆஸ்பத்திரியில் சேர்க்க சொல்லிட்டாங்க யோகா.
அந்த மாதிரி ஒரு பிரச்சனைனால நீங்கள் வந்து நான் கோயிலுக்கு போய் தான், எனக்கு என்னோட ஃபேவரட் கோயில்னா அது உங்களுக்குலாம் தெரியும். நான் மடப்புறத்துக்கு தான் எனக்கு, எனக்கு மனசு சரியில்லைன்னா போவேன். இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு மனசு சரியில்லை, அதனால சரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம். எனக்கு வேற என்னங்க நினைப்பேன், வீட்டை தாங்க நினைப்பேன். அந்த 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 மாதிரி ஒரு மனசு சரியில்லாத சூழ்நிலையினால இப்போ வந்து சரி கோயிலுக்கு போயிட்டு வரணும். ரொம்ப நாளாக பிரேக் பிரேக் விட்டுட்டே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கும் போது பீரியட்ஸு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு வேலை, கோர்ட்டு, அப்படி இப்படின்னு அலைஞ்ச ஒன்றும் போகவே முடியல. இன்னைக்கு கண்டிப்பாக போயே ஆகணும்னு எங்கள் அம்மா கிளம்புன்னு சொல்லிடுச்சு.
காலையிலே கிளம்பியாச்சு.
காலையிலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்மன் மாதிரி கிளம்பிட்டேன். கிளம்பி அந்த அம்மனை பார்க்க நான் போகிறேன். ஆஹ் போயிட்டு சந்தோஷம் மன திருப்தியா வேண்டிக்கிட்டு என்னென்ன கெட்ட விஷயங்கள்ன்றது நிறைய இருக்கு, அதெல்லாம் ஷேர் பண்ண விரும்பல, உங்களையும் கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லை. நாங்கள் அழுது அழுது எல்லா வீடியோலையும் நாங்கள் வந்து அழுதுட்டோம். இனிமேல் அழுகவே கூடாது முடிவு பண்ணியாச்சு. நான் ஃபுல்லாக பாருங்க, நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிட்றது என்ன பண்றோம் எது பண்றோன்றதை ஃபுல்லாக வீடியோக்குள்ள ஃபுல்லாக பாருங்க.
அப்படியே அம்மாவுக்கும் சேர்ந்து அப்படியே கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வந்தோம்.
ஆமா, எல்லாரும் வந்து விஷ் பண்ணிருங்க எங்க அத்தைக்கு, நல்லா பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று விஷ் பண்ணுங்க. ஓகே நம்ம குட்டீஸ், இப்போ நம்ம கிளம்பலாம். கிளம்பி அம்மா கூட்டு வந்து கிளம்ப வேண்டியதான். அங்கே போகலாம்.
ஜாலி சாப்பாடு போடுறா.
இன்னைக்கு வந்து இந்த செயின் ரொம்ப நாள் ஆச்சு நான் போட்டு, அதனால சரி போடுவோமே அப்படின்னு சொல்லி. சாரிக்கு நல்லா இந்த சாரி எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கான்னு தெரில, கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இது எங்களோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிச்சயதார்த்தத்துக்காக புதுசாக நான் எடுத்து ஸ்டார்ட் பண்ணது. ஏன்னா பூ வைக்கிறப்ப நான் பழைய சாரி தான் கட்டியிருந்தேன், அக்காவோட சாரி தான் கட்டியிருந்தேன். அந்த சாரியுமே வந்தீங்கன்னா ஒரு சில பல இஷ்யூனால மிஸ் ஆயிடுச்சு. இந்த சாரி ரொம்ப பத்திரமா வச்சுருந்தேன். ரொம்ப நாள் சென்று இந்த சாரியை நான் கட்டியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த சாரியை கட்டினதுல அப்படி ஒரு சந்தோஷம். ஓகே நம்ம குட்டீஸ், இப்போ வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோம். மைய பார்த்தீங்களா, காலை எங்கே தூக்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுற? யார் வீட்டுக்கு போகிறோம்?
தாத்தா வீட்டில் போகணும்.
தாத்தா வீட்டுக்கு போகிறோமா? தாத்தா வீட்டுக்கு எதுக்கு?
சாப்பிடு.
சாப்பிடவா?
அம்மா
தாத்தா வீட்டில் யார் யார் இருக்கா?
அப்பதான் மஞ்சு
ம் ஆ அப்பத்தா மஞ்சு.
அத்தாச்சி வயசு
ம் அப்புறம் தாத்தா பேரு? தாத்தா எங்க?
தாத்தா வீட்டில் இருக்கான்.
தாத்தா பேரு?
ஏ மகி, உங்கள் அப்பாத்தாக்கு பிறந்த நாளாண்டா,
பையன்
ம் ஹாப்பி பர்த்டே சொல்லு.
மிஸ் பண்ணு.
பாப்பிட்டு பாய
ஹாப்பி தீபாவளி கிடையாது, ஹாப்பி பர்த்டே.
பாத்து பார்த்தா
ம் கோயில்கிட்ட வந்துட்டோம். என்னடாம்மா, எதுக்கு போகிற கோயிலுக்கு?
பக்கத்தில் வந்துட்டு பக்கம் சும்மா உடம்பு சரியில்லை, சரி போயிட்டு மனசு சரியில்லை, மனசு சரியில்லை, கொஞ்சம் பிரச்சனையாக ஓடி,
மனசு எப்பயுமே பிரச்சனையாக தான் ஓடிக்கிருக்கு.
அதனால் வந்துட்டு போனால் ஃப்ரீயாகிடுவோம்னு வர்றது. இங்கே நல்லாயிருக்கும்.
குலதெய்வம் கோயிலுக்கு போகணுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். எப்படி இந்த மாதமும் அடுத்த மாதமும் போகிறாங்களாம். அப்போ ஒரு தான் எல்லாத்தோடையும் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். ஓகே,
கோயில் வந்துருச்சு.
போக
மைக்கு வேற பிறந்த நாளுக்கு அப்புறம் மொட்டை போட போகிறோம் கோயிலுக்கு. என்ன மகிமா?
போய்
இங்க இரு, குறந்த பிறந்த நாள் முடிச்சுட்டு உனக்கு மொட்டை ஓட்டுருவோம்.
ஐயே கோயில் வந்துருச்சுடா,
அம்மா போயிடலாம்.
கோயில் வந்துருச்சு. நல்லா கூட்டமா இருக்கு.
அம்மா
ஐயோ சரியான கூட்டமா உள்ள இருக்கு. நான் என்ன ஒண்ணு
வரிசையை பத்தியா இங்கே இருக்குது.
கோயிலுக்கு கோயில்.
சாமி கும்பிட்டு அப்படியே போவோம் வீட்டுக்கு.
ஆமா, சாமியை மனதார கும்பிட்டு விட்டு நம்ம செல்வோமா?
ஏ அப்பா எவ்வளோ கூட்டம். பேசு சாமி கும்பிடு மைக்கி, மை சாமி கும்பிடு, நல்லா கும்பிடு.
ஏய்
பூமாலை உள்ள போடுவாங்களா? போறானா கூப்பிடு. எவ்வளோண்ணா? நமக்கு ஒன்றும் புரியாது. கையெடுத்த வாயில கையெடுத்து காட்டு.
மகி இப்படி கை
ஓகே. ம்
பின்னாடி போகணும், சாமி எடுக்க வேணாம். அர்ச்சனை பண்றதுக்காண்டி போறோம்.
நல்லா கூட்டமா இருக்கு கோயில். இன்னைக்கு ரொம்ப கூட்டம் தான். என்னைய
உன் மூஞ்சே தெரியல.
இங்க வா.
ஒரு வழியா சாமிலாம் கும்பிட்டு திருப்பி, ஆனா அந்த கோயிலுக்கு வந்தாதாங்க ஒரு ஒரு வைப்பு வந்து அப்படியே நிம்மதியா இருக்கு.
மனசே சந்தோஷமா இருக்கு.
இன்னைக்கு சரியான கூட்டம், எல்லாத்துக்குமே சாமி வந்து அந்த அதாவது அளவு குத்துறது சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன்.
சவுண்டு கேக்குதா?
இன்னைக்கு செம்மையா இருக்கு. ஆனா கூட்டமா வந்தா ஒரு வைபா இருக்கு, தனியா வந்தா ஒரு வைபா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. கோயிலுக்கு வந்தாலும் ஒரு திருப்தி கிடைக்கும். எனக்கெல்லாம் கண்ணுலாம் கலங்கி சாமி கும்பிடும் போது நீங்க வீடியோல பாப்பீங்க, அந்த அந்த கண்ணெல்லாம் கலங்கின வீடியோ.
அப்புறம் ஒரு ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுத்தாங்களே, அவங்க வந்து தென்காசியா குற்றாலமா, அங்கேருந்து இந்த சாமியை பார்க்க வந்திருக்காங்க. நல்லாயிருக்கும். வேண்டிட்டு போனால் எல்லாமே நடக்குது.
குலதெய்வம் எல்லாமே நல்லதே நடக்கும்.
வீடு கட்டும்போது ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த கோவிலுக்கு வந்தேன்.
ஆஹ் வீடு கட்டுறதுக்கு முன்னாடியில இருந்து
முன்னாடி, அதான் கட்டுறதுக்கு முன்னாடியே சொல்கிறேன், முன்னாடி நான் இங்கே வந்தேன். நான் என்ன வேண்டனோ வந்தேன்.
ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே வருவோம்.
அதனால திருப்பி இன்னைக்கு ரொம்பவும் கொஞ்சம் நாளாகவே ரொம்ப
கோயிலுக்கு
முடியல முடியலன்னு சொல்லி நடிப்பு போட்டுவிட்டு இப்போ ஆட்டம் போடுறேன் கோயிலுக்கு வந்துட்டு
இந்த இந்த கோயிலுக்கு வந்தா மட்டும் எனக்கு எல்லா கோயிலுக்கும் வந்தாலுமே ஒரு நல்லா இருக்கும். தனியா ஒருத்தவங்களுக்கு ஒரு சாமி ஸ்பெஷலா இருக்கும்ல, அந்த மாதிரிதான் இந்த கோயிலுக்கு வந்தாலே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி அழுது வேண்டிட்டு போற மாதிரி இருக்கும்.
கலங்கி.
அந்த மாதிரிதான் இன்னைக்கு நான் வேண்டினேன். ஆக்சுவலி உண்மையாவே கொஞ்சம் மாதிரி ஃபீல் பண்ணி அந்த மாதிரி வேண்டினேன். இன்னைக்கு வந்து நீங்க நிறைய வீடியோ பாப்பீங்க, தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோ, ஃபங்க்ஷன் வீடியோ எல்லாமே வருது. மிஸ் பண்ணாம பாருங்க ஃபுல்லாத்தையும்.
என்னப்பா
ஏய் ஏண்டி?
எங்களோட லக்கி சாம்காக ஒரு மாலை சுடுது.
மகி மகி சித்தப்பா பார்த்து சிரிச்சு காட்டு.
இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு,
டேய் இங்க பாரு, சித்தப்பா பாரு. டேய் Hi sir.
ஹாய் சொல்லுடா.
இந்த.
இந்தா பேத்துதே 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 ஒடியாந்துட்டாங்க. அவ எங்கேயோ போறாளாக்கும்னு ஒடியாடுறாங்க. இங்கிட்டு வா பாப்பா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, உட்காரு.
இந்தா கொடுத்தேன். ஆக்கா.
எப்படிடா தூக்குறது?
இல்லை இல்லை, அது இது.
டவுசர் பூரா ஈரம். இவா கழட்டுவோம். நில்லு நில்லு நில்லு.
சந்தன போட்டு எடுங்க. மாமா.
மாடு ஏ இந்த நேரம் வச்சுக்கிறா ஆண்டவே.
வா கலா வா.
என்னத்த இந்த உள்ள குளிச்சுக்கிட்டு இருக்கேன், குளிக்க போறேன். என்ன ஆகணும்?
வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக போகும்போது எவ்வளோ டல்லாக போனோம், போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நிறையா வேண்டினேன், நிறையா வேண்டிக்கிட்டேன், நிறையா பேருக்கு வேண்டிக்கிட்டேன். முக்கியமாக வந்து ஏன்னா நமக்கு மட்டும் சாமி கொடுப்பாரான்னு நான் சொன்னேன்னா இல்லை, நம்ம எல்லாம் நம்ம சுற்றி இருக்க எல்லாருக்குமே நல்லா இருக்கும்னு நினச்சா தான் நம்மளும் நல்லா இருக்கலாம்.
எல்லாத்துக்கும் கொடுக்கணும், நம்ம நல்லா இருப்போம்.
அப்படி நினச்சி தான் வேண்டிட்டு வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச சாமி அது வந்து எப்படி சொல்கிறதுனா, நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். நான் ஃபஸ்ட்டு நான் வீட்டில் வந்து கீழே ஆரம்பிக்கும் போது அந்த சாமிகிட்ட நான் வேண்டிட்டு வந்தேன். இன்றைக்கி ஒரு கட்டடமாக நிமி நிமிட்டு வச்சு நிப்பாட்டி வச்சுருக்கேன், நிமிட்டி வச்சுருக்கேங்கிற மாதிரி நிப்பாட்டி நிப்பாட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி முடிய போகிற நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மனசு சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சேன். அதே மாதிரி
அடுத்து குலதெய்வம் கோயிலுக்கு போனோம், அது ஒரு குறையா இருக்கு. அது வந்து தம்பிக்கு வந்து பிறந்தநாள் முடிச்சுட்டு மொட்டை எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
அப்படியே வந்து இன்றைக்கி கோயிலுக்கு போகிற ஒரு கான்செப்டே வந்து எங்கள் அம்மா தான் காரணம். எங்கள் அம்மா வந்து பிறந்தநாள் ஒன்று சரி போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு ஒரு டக்குன்னு கா
இன்னைக்கு பர்த்டே பர்த்டே அன்னைக்கு போனது இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்துச்சு. அவங்க நேம்லேயும் வந்து நாங்கள் அர்ச்சனை பண்ணியிருந்தோம் எல்லார் பேர்லையும்.
எங்கள் அம்மாட்ட அர்ச்சனை பண்ணதுக்கு எங்கள் அம்மா வந்து ரீப்ளே பண்ணிருக்கு.
எங்க எங்க ரெண்டு வேற நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து எப்பயுமே நாங்கள் மூணு பேர் பேர் தான் அர்ச்சனை பண்ணுவோம்.
நான் அர்ச்சனை பண்ணது ஃபோட்டோ அனுப்புனேன்.
இந்த வாட்டி எக்ஸ்ட்ராவாக அத்தை பேர் போட்டு நாலு பேத்துக்கு அர்ச்சனை பண்ணுவோம்.
அர்ச்சனை பண்ணிட்டு எங்கள் அம்மா அனுப்புகிற ஆடியோ கேளுங்களேன்.
ரொம்ப கடவுள் பத்தி கூட இருக்கிற மாதிரி என்ன வந்துடுங்க.
ஏன்னா நான் வந்து கோயிலுக்கு அப்போ போகலாம் போக மாட்டேன். நான் போகிற ஒரே கோயில் அந்த கோயில் இல்லை, என் குலசாமி கோயிலுக்கு மட்டும் தான் போவேன் அடிக்கடி.
எங்க எனக்கு சவுண்டு கேட்கல, ஏறு வரேன்.
என்ன வேண்டிக்க போறியே, கடவுள் கடவுள் பக்தி கூட இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
கூட எப்பயுமே எங்களுக்கு பக்தி இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நான் கடவுள் நம்பிக்கைலாம் இல்லாம இருந்தேன். ஆனா வந்து சில பல இந்த நடக்க நடக்க நாங்க வந்து உண்மையிலே கடவுள் இருக்காருப்பா அப்படின்னு சொல்லி நாங்க வந்து ஃபீல் பண்றோம்.
ஒரு விஷயம் நடக்கும்போது அதனால நான் ரிப்பீட்டாக அந்த கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வருவேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏன்னா அடிக்கடி இந்த கோயிலுக்கே போறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும். ஆஹ் எல்லா கோயிலுக்குமே போவோம். எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலான எல்லாத்துக்குமே ஒவ்வொரு கடவுள், முருகன் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஐயப்பன் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அம்மன் அம்மன் கோயில் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும்.
எங்களுக்கு வந்து எல்லா கோயிலையும் விட ஆஹ் இந்த மாதிரி இந்த கோயில் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம்
ரெண்டு கோயில் எனக்கு ரொம்ப, என்னோட குலசாமி கோயில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த சாமி வந்து ஸ்பெஷலாக இருக்கும் எனக்கு வந்து
இந்த கோயில் அது ஒரு ஸ்பெஷல் தான். அதே மாதிரி குலதெய்வம் குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் எங்களுக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். ஆனா ரொம்ப தூரம் இருக்கனால தான் எங்களால போக முடியல.
நிம்மதி. போக முடியல, ஆனால் கண்டிப்பாக போவேன்.
கண்டிப்பா இந்த பிசினஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தினமும் போயிடுவோம், தினமும் போயிடுவோம்.
இது பக்கம்னால நான் ஓடிட்டு வந்துட்டேன். அது வந்து வேலை முடிச்ச உடனே கையோட ஒரு விஷயத்தை கொண்டு போய் என் குலசாமிகிட்ட வேண்டிட்டு வரணும். அதுக்காக
தம்பிக்கு வந்து மொட்டை வந்து பிறந்தநாள் முடிஞ்சு ரெண்டு நாள்ல எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆஹ் அதுக்கு மொட்டை எடுத்துட்டு நாங்க காமிக்கிறோம். இப்ப நடுவில் நாங்க கோயிலுக்கு போவோம், அந்த விளாகும் உங்களுக்கு வரும். அடுத்து பர்த்டே வருது, கல்யாணம் வருது, சடங்கு வருது.
அடுத்துக்கு பாருங்க பொருநாளைப்பு விழா இருக்குது, கல்யாணம் இருக்குது. மேடம் ரெடி ஆகிட்டா இங்கே பாருங்க டேபிளில் இங்கே ஒரு ப்ளவுஸு, அங்கே ஒரு ப்ளவுஸு, அங்கிட்ட ஒரு ப்ளவுஸு. முடியலை சாமி.
ஓகே அவங்க குட்டீஸ், ரொம்ப ரொம்ப
எவ்வளோ இந்த பாக்ஸு இந்த பாக்ஸ் பூராமே சேலை தான். எல்லாம் கல்யாணத்துக்கு கட்ட போகிற சேலை தான்.
கல்யாணம் நிச்சயதார்த்தம், கல்யாணம் நிச்சயதார்த்தம், பிறந்த நாள், பிறந்த நாள், பிறந்த நாள் சேலையா ஃப்ராகா ரெண்டுல ஒன்று இதாக இருக்கு.
இப்போவே ரெடி பண்ணிட்டாங்க.
ஃப்ராக் வாங்கியிருக்கேன், ப்ரொமோஷனுக்கு வந்தது இருக்கு. அதை போடுவோமா இல்லை சாரி கட்டுவோமா எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்கு. ராம வந்து சாரி கட்டு, நான் பேண்ட் ஷர்ட் போட்டேன்னா நீ சுடிதார் போடு, நான் வேஷ்டி சட்டை கட்டினா நீ சாரி கட்டுன்னு சொல்லியிருக்கான்.
நாங்களே வேட்டி கட்ட போகிறோம்.
பார்ப்போம், அதை அப்போ டிசைட் பண்ணுவோம். இந்த சாரி உங்க யாருக்காவது ஞாபகம் இருக்கான்றதை வந்து நீங்க சொல்லுங்க.
ஓகே, இந்த வீடியோ
முதல் முதல் நான் இப்பயே சொல்லிடுறேன், இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேலை பார்த்தீங்க அப்படின்னா நான் முத முத எனக்குன்னு நான் சேலை வாங்கி தச்சது இதுதான் ஃபர்ஸ்ட் நிச்சயதார்த்தத்துக்கு. அதுக்கு முன்னாடி நான் இதுவரை சேலை வாங்கி எனக்குன்னு நான் பிளவுஸ் தச்சதே கிடையாது. அக்காவோட பிளவுஸ் தான் நான் போடுவேன். முக்கால்வாசி சிவாவோட பிளவுஸ் எனக்கு கரெக்டாக இருக்கும், அவளோட பிளவுஸ் தான் போடுவேன். அதுதான் கரெக்டாக. இந்த பிளவுஸ் இந்த சேரீ ரொம்ப ஸ்பெஷல். இவன் என்னை சாரியில பார்த்த செகண்ட் தடவை என்னை இந்த சாரியில இந்த மாதிரி பார்த்தான்.
அப்போ வந்து யோகா ரொம்ப குண்டா இருந்தாங்க, நான் ஒல்லியாக இருந்தாங்க.
அதான் எனக்கு குண்டா இருந்தாங்களா,
நான் ரொம்ப குண்டா இருந்தேன். இப்போ நான் ஒல்லியாகிட்டேன், இவங்க குண்டா இருக்காங்க.
நான் குண்டாயிட்டேன்.
ஏன்னா வந்து தம்பி பிறந்துட்டாங்க, நான் மா பையன் பிறந்திருக்கனால நான் கொஞ்சம் சேட்டைகள் அதிகமாகிடுச்சு.
ஆமா, எக்கச்சக்கமான பேர் இன்னொன்று கேட்குறேன், வெயிட் லாஸ் டிப்ஸ் சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்றீங்க. நானே வெயிட்டா இல்லை வெயிட்டா இருக்கேன், நான் எப்படி வெயிட் லாஸ் டிப்ஸ் சொல்றது? நான்
ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு சுடுதண்ணி, ஜஸ்ட் விளாடு தேன்.
இல்லை அப்படிலாம் இல்லை, நான் சுத்தமா எந்த விதமான எக்ஸசைஸும் எதுவுமே பண்ணவே மாட்டேங்க.
நான் குறைச்சது ஃபுல்லாகவே விளாண்டு தான் நான் குறைச்சேன்.
இப்போ ரீசெண்டாக கூட ஹெல்த் குருல இருந்து அக்கா வெயிட் லாஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாங்க. நான் தான் சரி எனக்கு வீட்டு வேலை இருக்கனால கொஞ்சம் அதனால இஷ்யூனால நாங்கள் பண்ணலைன்னு சொல்லிட்டோம்.
சரி ஓகே, நாங்கள் வந்து வளவலன்னு பேசிக்கிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குற தரமான வீடியோவில் என்னென்னா மேரேஜ் விளாக் தான்.
ஓகே அவங்க குட்டீஸ், நெக்ஸ்ட் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் ஷாப்பிங் முக்கியமா இருக்கு, அதையும் பார்ப்பீங்க.
ம்
என்ன ஷாப்பிங்ன்றதை கண்டுபிடிங்க.
கண்டுபிடிங்க.
ஓகே அம்மா குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான தரமான வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ராம்யோகா.
மகிழன், பாய்.
பாய். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா நில சாரி நில வைக்கிறாங்கன்ற முகூர்த்த கால் ஒன்றா ஃபங்க்ஷன் நடந்துச்சு. தென் நாங்கள் போக முடியல கோயிலுக்கு போனனால. இன்னைக்கு வந்து முகூர்த்த கால் ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சுச்சு. நீ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் வீடியோ தான் ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் பாருங்கள். நல்லபடியாக வந்து முகூர்த்த கால் வச்சாச்சு. இனிமேல் எல்லாமே முகூர்த்தம் தான், முகூர்த்தம் தான் வேறு லெவலாக இருக்க போது மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.